Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுபறை பருவம் பாடல் ஒன்பது.
பெருகுசுவை தெளிநற ஒழுக்கனி கனியமுதே. பிடிண்டைகற்றிட அடிகள் பெயர்த்திடும் மணவனமே. கருவறை குழலுருக முழற்றுமொர் கிளியரசே. கருணை செய்யத்தகு மழிய நிலத்தெனு மொழிபுகலா. அருளில் புனத்தவர் மகளிர் பொற்பதம் வருடல் செய்யா. அவன் முன் எடுத்து நின் முடியின் முடித்திடு கரமலரார். பருவயிரப் பயசன் முழக்குக சிறுபறையே. பருதிபுரிச்சிறு குமரன் முழக்குக சிறுபறையே.
பொருளுரை: அதிக சுவை சுவையை உடைய, தெளிந்த தேன் ஒழுகிடும் கனியின் அமுதத்தினைப் போன்று இனிமையானவளே. பெண்யானைகள் நடையைக் கற்றுக்கொள்ளும் விதமாக திருவடிகளை பெயர்த்து வைத்திடும் இளமையான அன்னத்தினைப் போன்றவளே. மழலை மொழியை பேசிடக்கூடிய இணையற்ற கிளிகளின் அரசியானவளே. எளியவனான அடியவனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வார்த்தைகளைச் சொல்லி, இரக்கம் என்பதனை அறிந்திடாத குறவர்களின் மகளான வள்ளியின் இரண்டு பொன் போன்ற பாதங்களையும் வருடி, அவள் எதிரில் நின்று, உன் தலை மீது உயர்த்திய உன்னுடைய மலர் போன்ற கைகளை கூப்பி வேண்டுகின்றவனான பெரிய வைர மலையைப் போன்ற தோள்களை உடையவனான முத்துக்குமர பெருமானே. நீ சிறிய பறையினை ஓசை எழும் படியாக முழக்கி அருள் செய்திடுவாயாக. பரிதிபுரத்தினில் எழுந்தருளியுள்ள இளங்குமரனே. நீ சிறிய பறையினை ஓசை எழும் படியாக முழக்கி அருள் செய்திடுவாயாக.